பாஜகவில் வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களுக்கு அந்த கட்சியே ஆதரவாக நிற்கிறது. காஷ்மீரில் வந்து ஒரு ஆசிபா என்கிற ஒரு சிறுமி வந்து கோவிலினுடைய வளாகத்துக்குள்ளேயே இருந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட போது
சார், இதை போகிற போக்கில் பேசிட்டு போக முடியாது சார். இது பல மாணவர்களுக்கான மாணவிகளுக்கான பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது. பல்கலைக்கழக துணைவேந்தரை இது ஏதாவது கேள்வி எழுப்பியிருக்காங்களா அரசு? ஏன் கேமரா இன்னும் ஒர்க் ஆகலை அப்படின்ற ஏதாவது ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்களா?
பாஜகவிற்கு வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது. திடீர்னு அண்ணாமலை வந்து வெக்கப்படணும் வெக்கப்படனா நீங்கள் பதவி வைத்த காவல்துறை தான். ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிக குறைவாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அண்ணாமலை ஓவரா சீன் போடாத அண்ணாமலை.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தெற்காசியாவிலேயே பேர் போன anna university இன்றைக்கி ஒரு செக்ஷுவல் அப்யூஸில் மாட்டிட்டு முழிக்குது. குறிப்பாக திமுக மீது வன்மத்தில் எதிர்கட்சிகள் பேசிகிட்டு இருக்காங்க. திமுக இதுக்கு நடவடிக்கை எடுக்கலை. என்ன நடந்தது? இந்த வழக்கை எப்படி பார்க்குறது?
காவல்துறை சம்பந்தப்பட்ட குற்றவாளியை மிக தீவிரமாக தேடுதல் வேட்டை நடத்தி அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்திலே சில பகுதிகளிலே மட்டுமே வந்து சிசிடிவி வந்து சரியாக வேலை செய்யவில்லை என்கிற நிலைமை இருந்தபோது கூட குற்றவாளி யார் என்பதற்கு மிக தீவிரமான ஒரு விசாரணை வளையத்திற்குள்ளே அந்த பகுதி சார்ந்தவர்கள் வேறு யார், வந்து குற்றப்பின்னணி உடையவர்கள் யார், கடந்த கால ரெக்கார்டு யாருக்கெல்லாம் இருக்குது என்கிற அந்த ட்ராக் ரெக்கார்டெல்லாம் வைத்து இந்த குற்றவாளி தானா என்பதை பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய வாக்குமூலம், அந்த அவருடைய இன்னொரு சக மாணவனாக படித்திருக்கக்கூடிய அந்த ஆண் நண்பருடைய வாக்குமூலம், இவர் இவற்றினுடைய அடிப்படையிலே கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்தது மட்டுமல்ல, அவனுக்கு வந்து காவல்துறை வந்து மிக சிறப்பாக கவனித்ததன் மூலமாக அவனுக்கு மாவுக்கட்டு போடக்கூடிய அளவிற்கு கவனித்திருக்கிறார்கள். அப்போ அவர் திமுக பின்புலம் சார்ந்தவர் என்பதற்காக அவரை கைது செய்வதிலே வந்து திமுகவினுடைய அரசு வந்து ஏதாவது தடை செய்திருக்கிறதா அல்லது வந்து அவரை வந்து ரொம்ப கௌரவமாக நடத்தியிருக்கிறார்களா என்றெல்லாம் பார்த்தா எதுவுமே கிடையாது. ஒரு வெகுஜன அரசியல் கட்சியாக கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியில் ஒருவருடைய ரகசிய நடவடிக்கைகள் என்னவாக இருக்கிறது, அவருடைய வாழ்க்கை முறை என்னவாக இருக்கிறது என்பதை முழுமையாக வந்து தீர ஆராய்ந்த பின்புதான் ஒருவனை கட்சியிலே வந்து சேர்க்க வேண்டும் என்று எந்த கட்சிக்காரனுமே சொல்ல முடியாது. இதற்கு முன்பு வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு குல ஒரு சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்வு செய்த ஒருவன் என்று ஒரு பிரச்சனை வந்து சமீபத்தில் வந்து வெடித்து அப்புறம் அவங்க நீக்கினாங்க. இப்படி பல இடங்கள் இருக்குது. நமக்கு நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, இது போன்ற பிரச்சனைகள் வருகிற போது அந்த அரசியல் கட்சியோ அல்லது ஆளுங்கட்சியோ அவருடைய காவல்துறை தரப்போ உரிய நடவடிக்கை எடுக்கிறார்களா என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அப்படி நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் நாம் வந்து அதை அரசியலாக மாற்றுவது அப்படிங்கிறத அதிமுகவும் பாஜகவும் மாறி மாறி செய்கிறாங்க. அதனால் ஒரு தனிநபருடைய குற்ற பின்னணி என்பது அந்த கட்சிக்காரர்களுக்கு தெரியாத பட்சத்தில் அவரை வந்து கட்சி நடவடிக்கைகளில் அவர் சில கூட்டங்களில் பங்கேற்றார் என்கிற புகைப்படங்களை அவங்க வெளியிடுறாங்க. அதனால் அந்த கட்சியின் மீதான களங்கமாக அதை வந்து மாற்ற முடியாது. இது வந்து ரொம்ப அரசியல் உள்நோக்கம் கொண்டது. இது வந்து நமக்கு என்னென்னா, இவ்வளவு கண்காணிப்பு கேமராக்கள் வந்து இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாரையும் வந்து கடவுள் பார்த்துட்டு இருக்கான்னு நம்பினது ஒரு காலம். கண்காணிப்பு கேமராக்கள் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறது என்று நம்புகிற இந்த காலகட்டத்தில் இவ்வளவு பெரிய பாதுகாப்பு வளையம் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் அது ஏறத்தாழ ஏழு வாசல்கள் இருக்கிறது. அவன் வந்து அந்த பின்புறத்தின் வழியாக, அந்த சூர்யா நகர் என்று சொல்லக்கூடிய அந்த பின்புறத்தின் வழியாக, அந்த கோட்டூர்புரத்தினுடைய ஒரு பின்புறத்தின் வழியாக அவர் சுவரேறி உள்ளே குதித்து அங்கு வந்து அது வந்து ஒரு பெரிய காடு மாதிரி இருக்கும். ஏறத்தாழ ஒரு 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 அலங்கரிக்கப்பட்ட ஒரு பூங்கா மாதிரி தான் இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அது ரொம்ப பரந்துபட்ட ஒரு இடம். அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு தனி மனிதனையும் வந்து கண்காணிப்பது என்பது இயலாத காரியம். ஒரு மாணவனும் ஒரு மாணவியும் பேசிக்கொள்கிற விஷயத்தில் அவங்க நண்பர்களாக இருக்காங்களா, காதலர்களாக இருக்காங்களா, தனியாக போய் பேசுகிறாங்களா என்பதையெல்லாம் வந்து ஒரு
அப்போ பாதுகாப்பில் சமரசம் படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. இதற்கு அர்த்தம் வந்து பாதுகாப்பில் சமரசம் என்பது அல்ல. ஆண் பெண் உறவில் வந்து ஒருத்தருக்கு வந்து அவர்கள் காதலர்களாக இருக்கிறாங்க, படிக்கிற ரெண்டு பேர் வந்து ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கிறாங்க, ரொம்ப கா காதலித்து இருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து ஒரு பேராசிரியரோ ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகமோ ஒரு கல்லூரியோ வந்து அவங்களுக்கு ரிப்போர்ட் வரும்போது தான் அவங்க பார்ப்பாங்க.
பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மாணவிகள் படிக்கும் இடம் அண்ணா பல்கலைக்கழகம். இன்றைக்கி ஒரு வெளிநபர் ஒரு பிரியாணி கடை நடத்துகிறவர், அதாவது செக்ஷுவல் அப்யூஸ்மெண்ட்டை ஒரு ரெகுலராக பண்ணுற ஒரு குற்றவாளி சாதாரணமாக உள்ளே போயிட்டு வர்றது வந்து ஏற்கத்தக்கதா?
நிச்சயமாக அது ரொம்ப கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இனிமேல் வந்து எல்லா கல்லூரிகளிலேயுமே எல்லா பல்கலைக்கழகங்களிலேயுமே அந்த பாதுகாப்பு வளையத்தை வந்து ரொம்ப கடுமையாக மாற்றப்பட வேண்டும் என்கிற இடத்தை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட குற்றவாளியை வந்து பாதுகாப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையுமே அவங்க வந்து செய்யலை.
இல்லை, எதிர்கட்சி எதிர்கட்சி குற்றச்சாட்டு இதுதான்.
உடனடி நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
முன்னாள் ஆளுநர் தமிழிசையும் இந்த குற்றச்சாட்டு தான் முட்டுறாங்க. ஏன் காலதாமதம், திமுக சார்ந்தவரா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது பாதிக்கப்பட்ட பெண் வந்து தனக்கு நேர்ந்த வந்து அந்த அந்த பாலியல் ரீதியான அந்த துன்புறுத்தலை அவ முதல் கட்டமாக அவருடைய தோழிகள்கிட்ட சொல்லி அது ஒரு கவுன்சிலிங்க்கு போய் அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடியவங்க அதை வந்து போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி காவல்துறை வந்து விசாரித்து அந்த விசாரணையின் வழியாக யார் குற்றவாளி என்பதை நெருங்குவதற்கு வரைக்குமான அந்த காலகட்டம் ஒரு பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் அவங்க விசாரணைக்கான நேரமாகத்தான் அது இருந்திருக்கிறது. அதை வந்து நம்ம உள்நோக்கம் கற்பிக்க முடியாது. விசாரணையில் யாராவது தலையிட்டார்களா, யாராவது குற்றவாளிகளுக்கு சாதகமாக அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் இருந்ததா, கல்லூரி நிர்வாகம் வந்து அப்படி இருந்ததா, அல்லது வந்து காவல்துறைக்கு யாராவது அழுத்தம் கொடுத்தார்களா என்பது போன்ற ஏதாவது ஒரு குறுக்கீடு இருந்துச்சுன்னா அந்த குற்றச்சாட்டின் மீது வந்து நம்ம வந்து நிச்சயமாக வந்து நியாயம் கேட்கலாம், நீதி கேட்கலாமே தவிர எல்லாமே வந்து அந்த அந்த தவறுக்கான உடனடி நடவடிக்கைக்குள்ளே வந்து அரசு வந்து கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர். ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகள்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் பொது விழாக்களுக்குள்ளே போகிற போது குரூப்பாக வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க, பல பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருடைய பின்புலம் என்னவென்று விசாரித்து விட்டு தான் நம்ம வந்து அவரை வந்து அவரோட செல்ஃபி எடுக்கணும் என்று நம்ம சொல்லவே முடியாது.
குறிப்பாக உதயநிதியுடன் நெருங்கி இருக்காரு, மாசுவோட நெருங்கி இருக்கார் அந்த குற்றவாளி. இப்படி ஒரு புகைப்படம் வெளியே வரும்போது, அதாவது திமுகவோட லா மினிஸ்டர் குறிப்பிடுறாரு, திமுக அவருக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது ஃபோட்டோ பார்த்துட்டும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறது ஏற்கத்தக்கது இல்லைல்ல.
இல்லை, அதாவது ஃபோட்டோ பார்த்துட்டு அவங்க சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து என்னென்னா, அவர் வந்து கட்சியினுடைய ஒரு முதன்மையான நிர்வாகி அல்ல, இவர்களால் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்டவர் அல்ல. உங்களுக்கு ஒரு கட்சியில் பல துணைநிலை அமைப்புகள்னு ஒன்று இருக்கும். விவசாய அணி இருக்கும், மாணவர் அணி இருக்கும், தொழிலாளர் அணி இருக்கும், நிறையா பேர் இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, போகிற வரவங்களெல்லாம் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா பல அரசியல் கட்சிகளில் திடீர்னு இப்போ தமிழக வெற்றி கழகம் மாதிரி புதுசாக தொடங்கின கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான ஒரு முகாம் நடத்துவாங்க. போகிற வர ஆட்களெல்லாம் வாங்க வாங்க நம்ம கட்சிக்கு வந்து ஒரு உறுப்பினராக சேருங்க, உறுப்பினர் அட்டை தர்றோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணிலாம் கையெழுத்து போடுறாங்க. அப்போ அவர்லாம் யார், அவர் என்ன விதமான பின்புலம் கொண்டவர், அவர் என்ன செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கிற அவருடைய கடந்த கால வரலாறு மொத்தத்தையுமே கேட்டுட்டு தான் வந்து உறுப்பினர் இதில் வந்து கையெழுத்து போடணும்.
அண்ணாமலை இந்த நிகழ்வை குறித்து அந்த எஃப்ஐஆர் படிச்சுட்டு காரி துப்பியிருக்கிறார் சார். காவல்துறை இது போன்ற ஒரு கீழ்த்தரமான செயலை செய்திருக்காங்க. இது குற்றத்துக்கு ஆளாக்கப்பட்டது பெண்ணா அந்த குற்றவாளியா அந்த ஞானசேகரா தெரியல. அந்த பெண் மீது அவ்வளோ காழ்ப்புணர்ச்சியில் போட்டிருக்காங்க. இது பார்க்கறதுக்கே எனக்கு கொதிப்பு வருது. நான் ஒரு தேசிய கட்சி மாநில தலைவராக இருக்கிறதுனால நான் அமைதியாக போகிறேன். நான் தெருவில் இறங்கணும்னா அவ்வளோதான், தாங்காது திமுக. நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க பாஜக இதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்குறது நம்ம?
தமிழ்நாடு பாஜகவிலே எவ்வளவு பேர் குற்றப்பதிவேடு கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரியும். கஞ்சா அஞ்சலையை கட்சியில் சேர்த்தவங்க தானே நீங்கள். மாவட்ட மகளிர் அணி பொறுப்பில் இருந்தவங்க ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அவர்கள் மூளையாக செயல்பட்டாங்க, முக்கிய ஆயுதங்களை வழங்குவதற்கு காரணமாக இருந்தாங்கன்னா போலீஸ் ரெக்கார்டு சொல்லுச்சுல. அப்போ வராத வெக்கம் வந்து அண்ணாமலைக்கு இப்போ மட்டும் வருதா? ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே பாலியல் ரீதியான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிக குறைவாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. நீங்கள் மணிப்பூரோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும், காஷ்மீரோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். குஜராத்தில் வந்து எவ்வளோ பெரிய மிக மோசமாக வந்து அந்த பில்கிஸ் பானுடைய வழக்கெல்லாம் எவ்வளோ பெரிய கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த கூட்டத்தை சேர்ந்தவங்க நீங்கள் பாஜக. பாஜகவிற்கு வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது. திடீர்னு அண்ணாமலை வந்து வெக்கப்படணும் வெக்கப்படனா நீங்கள் பதவி வைத்த காவல்துறை தான். அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் வந்து அரசியல் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இல்லை. இந்த வழக்கை வைத்துக்கொண்டு எப்படியாவது திமுக மீது குற்றச்சாட்டு சொல்வதன் வழியாக தன்னை அரசியலில் வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கணும்னு அவர் விரும்புகிறாரு. அதனால எரியிற வீட்டில் வந்து அல்ற வரைக்கும் லாபங்கிற ஒரு முடிவை வந்து அண்ணாமலை எடுத்திருக்கிறார். நம்ம இந்த குற்றத்தை ஒருபோதும் ஆதரிக்கலை.
இந்த குற்றத்திற்கு காரணமானவன் கைது செய்யப்பட்டிருக்கான், விசாரணைக்குள்ள இருக்கான். இதை தாண்டி என்ன பண்ணணும்? கல்லால் அடிச்சு கொல்லணுமா? அப்ப
சார், பாலியல் துன்புறுத்தலுக்கான பெண்ணோட தகவல்கள் வெளியே போயிருக்கு சார்.
அது அது எப்படி வந்து வெளிவந்தது என்பது விசாரணையிலே தெரிய வரும்.
எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு. எஃப்ஐஆரில் பெண்ணோட பேர், மொபைல் நம்பர், அட்ரஸ் எல்லாம் இருக்குது. அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு.
அதான் அந்த எஃப்ஐஆர் இல்லை, எஃப்ஐஆர் வெளிவந்தது என்பது ஒரு வரலாற்று பிழை, அது நீக்கப்பட்டிருக்கிறது.
இது காவல்துறைக்கு அனுமதி இல்லாமல் வெளியே வருமா?
அது வந்து மற்ற இணையங்கள் எதுலையும் பரவாமல் தடை செஞ்சிருக்கிறாங்க. அது எப்படி வந்தது, அது அதிகார மட்டத்திலே வந்து ஏதாவது தவறு நடந்திருக்கிறதா, இது எதனால் வந்தது, இதற்கு பின்னால் ஏதாவது அரசியல் சூழ்ச்சி இருக்கிறதா என்பதை விசாரித்துக் கொண்டிருக்கிறாங்க. வெட்ட வெளிச்சமாக வரும். அண்ணாமலை ஓவரா சீன் போடாத அண்ணாமலை
பல முறை நீங்கள் பாஜகவை கடுமையாக விமர்சிச்சிருக்கீங்க. பாஜகவில் இருக்கிற உறுப்பினர்லாம் யார்? அயோக்கியர்கள் கூடாரமாக தான் இருக்குன்னு பல முறை விமர்சிச்சிருக்கீங்க. ஆனால் ஒரு உறுப்பினர் திமுகவில் சேரும்போது அவரை பற்றி விசாரிக்க மாட்டாங்களா?
விமர்சிக்கப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் சரியானது. இப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் வந்து இப்போ பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து இந்த மாதிரியான மாணவிகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டாங்க என்று சொல்லுகிற போது அந்த குற்றவாளிகளை பாதுகாக்கிற நடவடிக்கையில் வந்து அது அதிகார வர்க்கம் வந்து அதற்கு குறுக்கே நின்றது, அவங்க வந்து பல பேரை பாதுகாத்தாங்க என்கிற குற்றச்சாட்டு வந்தது. ஏன்னா அந்த பகுதி சார்ந்த முக்கியமான தலைவர்களுடைய மகன்கள் வந்து அதில் தொடர்புடையவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்தது. அது மாதிரி ஏதாவது வந்து இதற்குள்ள வந்து கட்சி நிர்வாக ரீதியாக இருக்கிறவங்க, அதிகார மையத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து நடந்தது அப்படின்னு சொல்லி பாதுகாத்தாங்கன்னா நம்ம குற்றச்சாட்டு சொல்லலாம். பாஜகவில் வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களுக்கு அந்த கட்சியே ஆதரவாக நிற்கிறது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு காஷ்மீரில் வந்து ஒரு ஆசிபா என்கிற ஒரு சிறுமி வந்து கோவிலினுடைய வளாகத்திற்குள்ளேயே இருந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட போது அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு எதிராக எல்லாரும் திரண்டாங்க. ஆனால் அதுக்கு ஆதரவாக பாஜக ஊர்வலம் பண்ணுது. அது மாதிரி இப்போ திமுக சார்ந்தவர்கள் யாராவது இந்த குற்றத்தை வந்து நியாயப்படுத்தியோ இந்த குற்றம் வந்து சரியானது என்று யாருமே வாதிட மாட்டாங்க. நிச்சயமாக வந்து என்னன்னா இது ஒரு எதிர்பாராத ஒரு தவறான நபரை வந்து கட்சி சார்புடையவராக அவர் இருந்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை வந்து அதை வந்து அவங்க உடனடியாக நீக்கிறது அல்லது அவர் வந்து அவர் அவர் எப்படி உள்ளே கொண்டு வந்தாங்கங்கிற அந்த சிக்கலை தான் விமர்சிப்பாங்களே விசாரிப்பாங்களே தவிர இதை ஆதரிக்கிற மனநிலை எங்கேயாவது இருக்கிறதா? பாஜக அப்படி கிடையாது. பாஜகவில் வந்து மணிப்பூரில் பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களுக்கெல்லாம் வந்து அவங்க என்னவா இருந்தாங்கன்னு பார்க்கும்போது இன்றைக்கு வரைக்குமே அதுக்கு தீர்வு கிடையாது. இது அப்படி கிடையாது. இவனுக்கு உடனடியாக மாவு கட்டு போட்டுக்கிறாங்க, உடனடியாக நீதிமன்ற காவலிலே வந்து அவன் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறான். சட்டத்தின் முன்னால்
காலதாமதம் தானே பேசுகிறாங்க. இங்கே காலதாமதம் ஏன் நடந்து தான் பேசுகிறாங்க.
காலதாமதம் என்பது இல்லை, அது விசாரணை காலம். அப்படி தான் நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம யார் இப்போ நம்ம தவறான நபரை வந்து குற்றவாளி என்று நம்ம திடீர்னு அறிவித்து விடவும் முடியாது. இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிற போது அவன் யார் என்னங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்குல்ல, அறிவியல் பூர்வமாக யார் இப்போ ஒரு திருட்டு நடக்குது அப்படின்னா ஒரு தடயவியல் நிபுணர் வந்து அந்த ரேகையெல்லாம் கை ரேகையில் அதனுடைய இதெல்லாம் சரியாக இருக்கா, அவர் தான் செய்திருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி தான் சட்டப்பூர்வமாக வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியும். அப்போ அறிவியல் பூர்வமான ஆய்வுன்னு ஒன்று இருக்குது. இதில் எந்த தவறு நடந்தாலும் அதற்கான சாட்சியங்கள் என்ன, அதற்கான ஆதாரம் என்ன என்பதை காவல்துறை வந்து ஒப்படைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்கு எடுத்துக்கொண்ட நேரமாக, ஏன்னா அந்த மாணவி மன ரீதியாக பாதிக்கப்பட்ட நிலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா இது ஒரு இப்போ அதாவது மட் மற்ற குற்றங்கள் கொலை குற்றங்களாக இருந்தால் கூட அதை வீரமாக பார்க்கிறான்.
பாலியல் ரீதியான குற்றங்கள்ல என்ன செய்யறான்னா பாதிக்கப்பட்டவளையே வந்து திட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. நீ ஒழுக்கமாக இல்லை, நீனே வந்து யாரோட லவ்வரோட தானே போய் உட்கார்ந்துருந்துருக்க, அதனால தானே அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஆணாதிக்க மனநிலையோடு பல பேர் இருக்கிற காரணத்தினால சம்பந்தப்பட்ட பெண்ணை இதை வெளியே சொல்வது அப்படிங்கிறது கடந்த காலங்களெல்லாம் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க சில பேர். இது வந்து தனக்குள்ளேயே வைத்து மறைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் உண்டு. இன்றைக்கு அதை மீறி வெளியில் வந்து ஒரு தவறு நடக்கிறது, ஒரு பிரச்சனை நடக்கிறது அப்படின்னா அது புகார் அளிக்கக்கூடிய மனநிலைக்கே அவங்களே தாமதமாக தான் வந்திருக்கிறாங்க. அந்த தாமதத்துக்கு பின்பு வந்து காவல்துறையினுடைய விசாரணை வளையம் வந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளி தப்பி விடாமல் இருப்பதற்கு, நீங்கள் பகிரங்கமாக அறிவிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, குற்றவாளி தப்பி விடுவான். அப்போ குற்றவாளியை நெருங்குகிற வரைக்குமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செய்தி நிறுவனங்களுக்கு வந்து அது கசிய விடாமல் அதை பண்ணுவாங்க. இதெல்லாம் வழக்கமான ஒரு நடவடிக்கை, அஃபீஷியலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அதனால் காவல்துறை சரியான ஒரு குற்றவாளியை கைது செய்திருக்கிறது. நிச்சயமாக நீதி நீதி விசாரணையின் வழியாக இவருக்கு தண்டனை பெற்றுத் தருவது அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி இது நகர்கிறதே தவிர இதை அரசியலாக்க வேண்டாம். பெண்கள் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களிலே திமுகவில் கனிமொழி கருணாநிதி அவர்கள் கூட இதை கண்டித்திருக்கிறாங்க. பல பேர் வந்து இதை கண்டிக்க தான் செஞ்சிருக்கிறாங்களே தவிர யாரும் இதற்கு முட்டு கொடுக்கவோ இதற்கு ஆதரவாக இல்லை.
இப்போ எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் ஏதாவது பேசினா இதை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, ஆளுங்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி இதை பார்க்குறீங்களா?
இல்லை, எதிர்கட்சி இதை அரசியல் செய்வது அப்படிங்கிறது தான் இயல்பானது, வாடிக்கையானது. அது ஒன்றும் அதை குற்றம் ஒன்றும் நம்ம சொல்லலை. அவங்க அரசியல் படுத்தட்டும். குற்றவாளிகள் உருவாகாமல் இருப்பதற்கு இது போன்ற நடவடிக்கையை அரசு எடுக்க தவறி இருந்தால் விமர்சிக்கட்டும். தவறாத பட்சத்தில் அவங்க நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கிற பட்சத்தில் அதை மேலும் மேலும் வந்து பேசுவதன் வழியாக ஒரு கட்சி வந்து
ஆனால் இதில் மக்கள் பல கேள்விகள் வச்சுருக்காங்க சார். இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் யாரோட கண்ட்ரோலில் இருக்குது?
கல்வி நிறுவனம் வந்து முழுக்க முழுக்க இருக்கு.
ஒரு மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. இது திமுக அரசு இன்றைக்கி ஆட்சியில் இருக்குது.
ஆமாம், இருக்கு. ஆமாம், உயர்கல்வித்துறையினுடைய பொறுப்பில் இருக்கு.
இன்றைக்கி இன்றைக்கி திமுக ஆட்சினாவே ஏதாவது வன்புணர்வு பாலியல் ரீதியான ஏதாவது ஒரு வழக்கு இருந்ததுன்னா அங்கே கேமரா செயல்படல.
இந்த பகுதி என்பது எப்பொழுதுமே என்னென்னா மெயினான இடத்துல எல்லா இடத்துலையுமே சிசிடிவி வேலை செய்கிறது. அது வந்து இல்லை இல்லை அது ஒரு காம்பவுண்டு சார்ந்த ஒரு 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 புறமான பகுதி.
இது பார்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது
அது
சார்? இதை போகிற போக்கில் பேசிட்டு போக முடியாது சார். இது பல மாணவர்களுக்கான மாணவிகளுக்கான பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது.
ஒரு நடைபாதை சார்ந்தோ வந்து இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் அதில் உண்மை. அதனால் இது வந்து சரி செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது சரியான விஷயம் தான். உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சரவையினுடைய பொறுப்பின் கீழே தான் இந்த பல்கலைக்கழகம் இருக்கிறது, அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கிறது அப்படிங்கிறதுல நமக்கு யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. இது நம்ம யாருமே நியாயப்படுத்தலை இந்த தவறை. இந்த தவறுக்கு பின்னால் இது போன்ற எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சம்பந்தப்பட்ட குற்றவாளியை உடனடியாக கைது செய்து
பல்கலைக்கழக துணைவேந்தரை இது ஏதாவது கேள்வி எழுப்பியிருக்காங்களா அரசு? ஏன் கேமரா இன்னும் ஒர்க் ஆகலை அப்படின்ற ஏதாவது ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்களா?
இல்லை, அதாவது இது ஒரு டெக்னிக்கல் எரரை வந்து நீங்கள் வந்து ஹியூமன் எரராக வந்து மாற்ற முடியாது. இது எல்லாம் எந்த தவறு நடந்தாலும் அந்த தவறுக்கு வந்து நம்ம நியாயம் சேர்க்கிற, அதாவது அதற்கு அதை ஆதரிக்கிற இடத்துல இருந்தால் தான் நம்ம செய்ய முடியும். இப்படி ஒன்று நடக்குங்கிறத யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
எ எதிர்கட்சி தலைவர் அதை இதே தான் கேட்குறாரு. ஏதாவது ஒன்றுன்னா கேமரா ஒர்க் ஆகலை, கேமராஸ் இல்லை, காவல்துறை முன்னாடி சொல்லிடுறாங்க.
அது சில நேரங்களில் என்ன செய்வாங்கன்னா வெளியிடக்கூடாத சில விஷயங்கள் இருந்தாலும் அதுக்காகவும் அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. நிர்வாக ரீதியாக என்ன செய்வாங்கன்னா இப்போ பாலியல் ரீதியான அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து யாருடைய பெயர் என்பதை வெளியிடக்கூடாது.
அவங்க சம்பந்தப்பட்டவங்க யாருங்கிறதையும் வெளி உலகத்துக்கு சொல்லக்கூடாது.
எப்படி கள்ளக்குறிச்சி மாதிரியா?
இல்லை, அது வந்து பா அந்த விஷயம் வேற, கள்ளக்குறிச்சி மேட்ரு வேற. நம்ம என்னென்னா சில பெண்களுடைய பாதுகாப்பு கருதி சம்பந்தப்பட்ட கள்ளக்குறிச்சியிலேருந்து அந்த பெண் இறந்துட்டா, இங்கே அந்த பெண் உயிரோடு இருக்கா, உயிரோடு இருக்கிற அந்த பெண்ணை வந்து வெளி உலகத்துக்கு, மீடியா உலகத்திற்கு அவங்க யார் என்னங்கிற மாதிரியான விஷயங்களை தெரியப்படுத்தக்கூடாது என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை அது. அதனால் அவர்களுடைய தன்மானத்தையும் பாதுகாத்து சட்டப்பூர்வமான தண்டனையை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிற இடத்துல சில நடவடிக்கைகளை அவங்க துரிதமாக வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. நிச்சயமாக நீதிக்கு முன்னால் அவர்கள் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க.
பாதிக்க பெண் முக்கியமாக ஒரு வார்த்தை விசாரணையில் சொல்லியிருக்காங்க சார். ஏற்கனவே இந்த குற்றவாளி ஞானசேகர் என்றவர் வந்து திமுக சார்ந்தவர் என்ற பல பேச்சு அடிபடுது. ஆனால் அவர் அந்த வன்புணர்வு செய்யும் போது நீ சாருக்கு நீ கட்டுப்படணும், நீ சாருக்கிட்ட போகணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை முன் வச்சு பேசுனதா மிரட்டப்பட்டதா கூறப்படுது. இதை எப்படி பார்க்குறது? யார் அந்த சார்?
இல்லை, அது அது யார், அதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது விசாரணையில் இருக்கிறது. விசாரணையில் இருக்கிற போதே அவர் யாருன்னா நான் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் கிடையாது. நிச்சயமாக அது விசாரணையில் தெரிய வரும். சம்பந்தப்பட்டவர் நீதிமன்ற காவலின் வழியாக இந்த குற்றவாளிக்கு பின்னால் யாராவது இருக்கிறார்களா என்பது வெட்ட வெளிச்சமாக நீதிக்கு முன்னால் நிறுத்தப்படுவார்கள்.
பார்ப்போம் சார், இந்த வழக்கு எப்படி போக போகுது, எப்படி பயணிக்க போகுது, குற்றவாளி உண்மையான குற்றவாளி கண்டறியப்படுவார்களா என்றது நேரம் காணும்போது சொல்லும். உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.